Karthigaideepam serial November 11 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. தீபா கார்த்திகை காணோன்னு சொல்லி ரூம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வெளியே பூஜை பண்ணுற சவுண்டு கேட்டதுமே தீபா வெளியே போய் பார்க்குறாங்க. அங்கே கார்த்திக் புரோகிதரை வச்சு முருகனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் தீபா பின்னாடியே ஓடுறாங்க. கார்த்திக் முருகனை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்ததும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எப்படி இது நடந்திருக்கும், நேற்று நைட்டு ஃபுல்லாக நான் காவல் காத்துட்டு தானே இருந்தேன், கண்ணு கூட சிமிட்டவே இல்லையே அப்படின்னு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாரும் என்ன சவுண்டு கேட்குதுன்னு வெளியே வந்து பார்க்குறாங்க. தீபாவும் கார்த்திகிட்ட போய் சார் எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்க, முதல்ல சாமி கும்பிடுங்க அப்புறமா எல்லாத்தையும் பேசிக்கலாங்கிறாங்க. சரின்னு எல்லாருமா நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி மட்டும் என்னப்பா கார்த்திக் திடீர்னு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா சடனாக அரேஞ்ச் பண்ணது, மார்னிங் தான் நான் அவருக்கே கால் பண்ணி வர சொன்னேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, எதுக்காக இந்த பூஜைங்கிறாங்க கார்த்திக்கோட அப்பா. மாமா நான் தான் கார்த்திக் சார்கிட்ட கேட்டேன், ஒரு சின்ன வேண்டுதல் இருந்துச்சு, அதான் அதை உடனே பண்ணிடலான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படின்னு தீபா சொல்லவும் உடனே அபிராமி தீபாவை பயங்கரமாக முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நைட்டே நான் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன், ஆனால் நீங்கள் தூங்கிட்டீங்க, சரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு வந்துட்டேன், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பூஜையை ஆரம்பிக்கணும்னு புரோகிதர் சொன்னார், அதனால தாம்மா ஆரம்பிக்க சொன்னேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், சரிப்பா வேண்டுதலெல்லாம் தள்ளி போடாமல் உடனே பண்ணுறது நல்லதுதான், நீங்கள் பாருங்கங்கிறாங்க அபிராமி. தீபாவும் முருகன் சிலைக்கு பூவெல்லாம் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் புரோகிதர் எல்லாருக்கும் கற்பூர ஆரத்தி காட்டுறாங்க. எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா மட்டும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க எப்படி இது நடந்திருக்கும்னு. கார்த்திக் உடனே அண்ணி நீங்களும் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு ஐஸ்வர்யாவும் சாமி கும்பிடுறாங்க. என்ன இது, முருகனே நம்மளை பார்த்து நக்கலா சிரிக்கிற மாதிரி இருக்கு, நிஜமா நினைப்பான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ஐஸ்வர்யா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் புரோகிதரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. நாங்களும் கிளம்பலாமாப்பா அப்படின்னு அபிராமி கேட்க, ஆ சரிமாங்கிறாங்க கார்த்தி. என்ன என் பிள்ளைய மெல்ல மெல்ல உன் கைக்குள்ளே கொண்டு போறியா, இருக்கட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபிராமி யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா சிலையை பார்த்து திடீர்னு எங்க முருகா போயிட்டனே, ஒண்ணுமே புரியலையே, ரெண்டு கார்த்திகேயனும் சேர்ந்து என்னமோ பண்ணியிருக்கீங்க, அது என்னன்னு தான் தெரியல அப்படின்னு தீபா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி தீபா போலாமா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், ஆ போலாம் சாருங்கிறாங்க தீபா. அப்படியே வீட்டுக்குள்ள நடந்து போயிட்டே இருக்கும்போது, சார் இப்போவாவது சொல்லுங்களேன் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு கேட்க, என்ன நடந்தா உங்களுக்கு என்ன, முருகன் வந்துட்டார்ல அவ்வளோதான் விடுங்கிறாங்க கார்த்திக். சார் ஏதோ மேஜிக்கெல்லாம் பண்ற மாதிரி பண்றீங்க, ஒண்ணுமே புரியலங்கிறாங்க தீபா. இப்போ பண்ணதெல்லாம் மேஜிக் இல்லைங்க, நாளைக்கு பாருங்க மேஜிக்குங்கிறாங்க கார்த்திக். சார் திரும்பவும் சஸ்பென்ஸா அப்படின்னு கேட்க, சரி சஸ்பென்ஸ் வைக்காம சொல்லிட்டா, இவ்வளோ நாள் வெளியே இருந்த முருகன் இனி வீட்டுக்குள்ளே வந்துடுவாரு, ஆனால் எப்படின்னெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், சார் என்ன சார் இது சஸ்பென்ஸ் வைக்காம சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு தீபா கேட்க, இதில் என்னங்க சஸ்பென்ஸ் இருக்கு, நான் தான் விஷயத்தையே சொல்லிட்டேனே, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத லைவாக நீங்களே பாருங்க, நீங்கள் இப்போ கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நாளைக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அச்சோ சார் எனக்கு பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கு, எப்போ இந்த நாளைக்கு வரும்ன்ட்டு இருக்குங்கிறாங்க தீபா. நாளைக்கு தானே, நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க.
அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா மட்டும் முருகனை புதைச்சி வச்ச இடத்துல போய், இது என்னது, நம்ம பண்ணது போட்டதெல்லாம் அப்படியே கிடக்குது, ஆனால் எப்படி இந்த சிலை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த குழியை தோண்டி பார்க்குறாங்க ஐஸ்வர்யா. சிலை இங்கே தானே இருக்கு, அப்புறம் எப்படி அந்த சிலை வந்திருக்கும், அந்த சிலை டூப்ளிகேட்டா அப்படின்னு ஐஸ்வர்யா தனக்கு தானே பேசிட்டு இருக்கவும் கரெக்டாக கார்த்திக் வந்து அதை கேட்டுறாங்க. ஆமா நீ அது டூப்ளிகேட் தான் அப்படின்னு சொல்லவும் டக்குன்னு ஐஸ்வர்யா எந்திரிச்சு நிற்கிறாங்க. எனக்கு தெரியும் நீங்க தான் இந்த வேலையை பார்த்துருப்பீங்கன்னு, நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் காவல் காத்துட்டு இருந்தீங்களா, அப்போவே எனக்கு டவுட் வந்துருச்சு. அதான் இந்த மாதிரி பண்ணால் எப்படியும் நீங்கள் இப்படி ஏதாவது பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ப்ரூஃபோட உங்களை கையும் கழுவுமா பிடிக்கலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், சாரி கார்த்திக் தெரியாமல் பண்ணிட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா. என்ன நீ இதை தெரியாமல் பண்ணிட்டீங்களா? இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா என்னை சும்மாவே விட மாட்டாங்க, என்னை இந்த வீட்டை விட்டே அனுப்பிச்சிருப்பாங்க கார்த்தி. நான் உங்கள் காலில் வேணாலும் விழறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட சொல்லிடாதீங்க, சத்தியமாக இனிமேல் இந்த மாதிரி தப்பை நான் பண்ணவே மாட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா. உங்கள் சத்தியத்தையெல்லாம் நம்பவே முடியாதுங்கிறாங்க கார்த்தி. சரி நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்ணுறேங்கிறாங்க ஐஸ்வர்யா. கார்த்தி அப்படியே ஐஸ்வர்யாவே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ண சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில அபிராமி அருணாச்சலம் ரெண்டு பேரும் உட்காந்து தீபாவளி சீரெல்லாம் கொடுக்கறதுக்காக லிஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அருண் கார்த்தி ரெண்டு பேரும் வராங்க. அவங்களுக்கு டீ காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. அவங்க வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் ஐஸ்வர்யா முருகன் சிலை எடுத்துட்டு மாலை போட்ட கெட்டப்ல வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே வீட்டில் இருக்க எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. முருகனோட போற்று எல்லாத்தையும் லைனாக அப்படியே சொல்லிக்கிட்டே வராங்க. ஏ ஐஸ்வர்யா என்னடி கோலம் இதுங்கிறாங்க அருண். இங்கே பாருங்க நான் மாலை போட்டிருக்கேன், என்னை இப்படி வாடி போடின்னெல்லாம் சொல்லக்கூடாது, நானும் சாமி தான் இப்போ அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லவும், ஆமாம் நீ எதுக்கு திடீர்னு இப்படி மாலையெல்லாம் போட்டிருக்கேங்கிறாங்க அபிராமி. அத்தை அது வந்து நேற்று நைட்டு திருச்செந்தூர் முருகன் என் இப்படி வெளியிலேயே விட்டுட்டு ஏன்னு முருகன் வந்து என் கனவுல கேட்டார் அத்தை, நான் ரொம்ப பயந்துட்டேன். திருச்செந்தூர் முருகன் என் கனவுல வந்து என்னை இப்படி வெளியிலேயே விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் பயந்துட்டேன் அத்தை, அதனால தான் இந்த சிலையை நம்ம பூஜை ரூமில் வைக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கத்த அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லவும், ஆமா நாச்சியா, இவ்வளோ நாள் நம்ம முருகன் சிலையை வெளியே வச்சதே தப்பு, ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி பேசாமல் பூஜை ரூம்லேயே வச்சிடலாம் அப்படின்னு அருணாச்சலம் சொல்லவும், என்னங்க நீங்கள் புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, சிலையை இப்படியெல்லாம் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியாதுங்க, முறையாக தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு அபிராமி சொல்லவும், இல்லைம்மா அப்பா சொல்கிற மாதிரி நம்ம இவ்வளோ நாள் சிலையை வெளியே வச்சிருந்ததே தப்பு, நம்ம பூஜை ரூம்லேயே வச்சிடலாம் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், ஆமாம் அபிராமி, இவ்வளோ நாள் ஐஸ்வர்யா தான் இந்த சிலையை உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னான், ஆனால் இப்போ ஐஸ்வர்யாவே வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நேற்று கார்த்தி தீபா ரெண்டு பேரும் சேர்த்து பூஜையும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நடந்திருக்கு. சிலையை ஏன் உள்ளேயே வச்சிடலாம் அப்படின்னு அருணாச்சலம் சொல்லவும் அபிராமியும் எதுவுமே பேச முடியாம சரி உள்ளே கொண்டு வந்து வைங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவும் கொண்டு போய் பூஜை ரூம்ல வைக்கிறாங்க. தீபா நீதானமா இந்த சிலையை எடுத்துட்டு வந்த, அதனால நீயே கற்பூர ஆரத்தி காட்டு அப்படின்னு சொல்லவும் சரின்னு தீபாவும் விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. ஏன் ஐஸ்வர்யா என்ன நடந்துச்சு, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அபிராமி ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும், அத்தை சாமி விஷயத்துல நான் ஏதாவது பொய் சொல்லுவேனா அத்தை, நிஜமாவே உண்மைதான் அத்தை அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லவும் அபிராமியும் எதுவுமே பேச முடியாம சைலண்டா இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா சாமி கும்பிட்டுட்டு அங்கிருந்து போயிடறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் தீபா மட்டும் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்னங்க இப்போ சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்க, ரொம்பவே சந்தோஷம் சார், நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல கார்த்திக் அப்படியே சிரிச்சுட்டு அமைதியாக இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.